அன்புள்ள அனைவருக்கும் வணக்கம். நான் பார்த்தது, படித்தது, கேட்டது, அது இல்லாமல் நம்ம மனசில் ஒன்று தோணும். இது நாலு தான் ஒரு மனிதனுடைய சிந்தனைகள். ஒன்று பார்க்கறது, படிப்பது, கேட்பது, இதை வைத்துக்கொண்டு நம் மனதில் ஒன்று தோன்றுவது. இது நாலு விஷயங்கள் தான் ஒரு ஒரு மனிதனுடைய சிந்தனையாக இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப பிடித்ததை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்பட்றேன். இந்த கதையில் ரெண்டு விஷயம் சொல்ல போகிறேன். ஒன்று, அமிதாப் பச்சன் அவர்கள் கூறியது. ரெண்டு, அமிதாப் பச்சன் கூறிய அந்த மனிதனுக்கு நடந்த அவரே சொன்ன ஒரு சம்பவம். அமிதாப் பச்சன் அவர்கள் 80s இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஸ்டார், இந்தியில் சூப்பர் ஸ்டார். அவரை பற்றி சொல்லணுன்னா அமிதாப் பச்சன் அவர்கள் ஜாக்கி சானை அப்படியே ஃபாலோ பண்ணி காமெடி, ஃபைட்டு அப்படின்னு மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் ரஜினி சார் அமிதாபினுடைய ஏகப்பட்ட படங்களை ரீமேக் பண்ணியிருக்காரு. சின்ன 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 விஷயங்கள்லாம் ரஜினி சார் காமெடிக்கு வந்ததே அமிதாப் பச்சனுடைய அந்த பேட்டர்னை பிடிச்சுன்னு கூட ஒன்று சொல்லுவாங்க. அப்படி இருந்த உச்சத்தில் இருந்த அமிதாப் பச்சன் ஒரு நாள் டெல்லி அல்லது பாம்பே இருக்குன்னு நினைக்கிறேன், ஏர்போர்ட்டு உள்ளே வராரு. அவர் ஹிந்தி சினிமாவுடைய உச்சத்தில் இருக்கிறதால எல்லாம் அவர்கிட்ட அப்போல்லாம் ஆட்டோகிராஃப், இப்போல்லாம் செல்ஃபி எடுக்கிற மாதிரி அப்போல்லாம் ஆட்டோகிராஃப், கும்ப கும்பலாம் ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க. அதாவது அந்த ஏர்போர்ட்டில் இருக்கிற முக்கிய பொறுப்பில் இருக்கிற பெரிய அதிகாரிகள், பயணிகள், அந்த அப்புறம் ஏர் ஹோஸ்டஸ், இன்னும் சொல்லப்போனால் அதை பைலட் முதற்கொண்டு அவர்கிட்ட வாங்குறாங்க. அமிதாப் பச்சன் நினைக்கிறாரு, ச்சே, நம்ம எவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்கோம். ஏன்னா ஒரு போக்குவரத்துலேயே ஒரு விமானம் ஓட்டுறவங்க தானே மிகப்பெரிய உயர்ந்த நிலையில். அப்போல்லாம் பைலட்டுனா அப்படி ஒரு புகழ் இல்லையா, அவங்களே நம்மக்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறாங்கன்னு ரொம்ப ஒரு ஒரு பெருமையாக தன்னை நினைச்சிக்கிட்டு அப்படியே உள்ளே போகிறாரு. அந்த அவர் ஏறுற விமானத்துக்குள்ளே போகிறாரு. அவருடைய சீட்டில் போய் உட்கார்றாரு. உட்கார்றதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி அந்த அந்த ஃப்ளைட்டில் இருக்கிற அத்தனை பேர்லாம் அமிதாப்ஜி அமிதாப்ஜின்னு ஆரவாரம் பண்ணுறாங்க. அவர் இன்னும் தன்னுடைய பெருமைக்கினுடைய உச்சத்துக்கு அவருடைய தலையில் அந்த பெருமை ஏறுது. அவர் அப்படியே ஒரு சீட்டில் உட்கார்றாரு. அவருடைய சீட்டில் உட்கார்றாரு. உட்கார்ந்துட்டு அப்படி பார்க்குறாரு. பக்கத்தில் ஒரு மனிதன் ஆரவாரமே இல்லாமல் ஒரு ஆங்கில பத்திரிகையை படிச்சுக்கிட்டே இருக்கார். அமிதாப் பச்சனுக்கு மாபெரும் ஆச்சரியம் என்னன்னா, என்னடா இது, நம்ம எவ்வளோ பெரிய புகழினுடைய உச்சத்தில் இருக்கோம், எப்படி நம்மளை கொண்டாடுறாங்க. இந்த ஏன் இந்த ஃப்ளைட்டில் ஏறின உடனே அங்கே இருக்கிற மக்கள்லாம் ஆரவாரம் பண்ணாங்க, அதை கூட கவனிக்காமல் ஒருத்தவன் படிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கானே, இவன் யாருன்ட்டு. இப்போ எப்படி அமுதாவை பார்த்து அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டாங்களோ, இப்போ அமிதாப் தான் பக்கத்தில் உட்காந்துருக்கணும் பார்த்து ஆச்சரியப்படுறாரு. ஆனால் அந்த ஆள் சலனமே இல்லாமல் படிச்சுக்கிட்டே இருக்கான். இப்போ அமிதாப்புக்கு இவன் யாருன்னு கேட்டணுன்ட்டு ஒரு மனசில் வருது. என்ன திரும்பி கூட பார்க்க மாட்டான் நம்மளன்ட்டு. கொஞ்ச நாள் அப்படியே இருந்தவர் மனசு தாங்க முடியாமல் அவர்கிட்ட சார் எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னாரு. அவர் திரும்பினார், எஸ் அப்படின்னாரு. சார் நான் அமிதாப் பச்சன், ஹிந்தியினுடைய மிகப்பெரிய நடிகர்னாரு. ஆ அப்படின்ட்டு அந்த மனிதன் தலையாட்டிட்டு எதுவுமே சொல்லாமல் இருக்கு ஆ அப்படின்றாரு. அதுக்கு பிறகு அமிதாப்பே கேட்குறாரு, சார் நீங்கள் யார் சார்ன்றாரு. என் பேர் டாட்டா, இந்த ஃப்ளைட்டு கம்பெனி ஓனர். அமிதாப் அப்படியே ஆச்சரியப்பட்டு போகிறார். என்னன்னா, நம்ம ஒரு நடிகர், நம்ம அடுத்தவங்க கதை சொல்கிறாங்க, அடுத்தவங்க டைரக்ட் பண்ணுறாங்க, ஒரு ப்ரொடியூசர்கிட்ட பணம் வாங்குகிறோம், இதனால் நம்ம புகழடைகிறோம். ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு ஃப்ளைட்டு நிறுவனத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, அது மட்டும் கிடையாது. நீங்கள் அந்த 80ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய மாபெரும் பணக்காரர்கள் வந்து டாட்டா பிர்லான்வாங்க. இன்றைக்கி வந்து அதானி அம்பானி மாதிரி அன்றைக்கி டாட்டா பிர்லா. அதுவும் சொல்லப்போனால் டாட்டாவை பற்றி என்னென்னா, குண்டூசிலேருந்து ஃப்ளைட் வரைக்கும் அவருடைய ப்ராடக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு மாபெரும் தொழிலதிபர் எந்த சலனமே இல்லாமல் உட்காந்துருக்கான். நம்ம எப்படி வந்து ஒரு தற்பெருமையாக நினச்சிக்கிட்டோம் நம்மளை. அப்படி ஒரு மனிதன் தான் டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு டாட்டாவை பற்றி அமிதாப் வந்து சொல்லியிருக்காரு. அந்த டாட்டா அவர்கள் தாம் மகிழ்ச்சியாக, தாம் பெருமைப்பட்ட, தான் வந்து மெய்மறந்த ஒரு சம்பவத்தை பற்றி சொல்கிறாரு. இது வந்து ஒரு கேள்வி பதில். ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர் டாட்டா கிட்ட கேட்குறாரு, ஐயா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான பெருமைப்பட்ட அதாவது ஒரு ஆனந்தப்பட்ட தருணம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்படுது. அவர் சொல்கிறாரு, நான் மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கும்போது இந்த உலகத்தினுடைய அதிக செல்வங்களை சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், பணங்களை சேர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு இடத்துல சேர்த்தேன். கிட்டத்தட்ட ஆசியாவினுடைய பணக்காரர் வரிசையில் நான் முதலிடம் வர்றேன். ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்டேன். அதன் பிறகு இரண்டாவதாக அவ்வளோ பணங்கள் சேர்த்த பிறகு ஒரு மனிதனுக்கு என்ன ஆசை வரும்னா, இந்த உலகத்தினுடைய விலை உயர்ந்த பொருட்களை வாங்கணும்னு ஆசை வரும். அப்படி நான் விலை உயர்ந்த உலகத்தின் விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வாங்கினேன். விலை உயர்ந்த வீடுகள், கார்கள் எல்லாத்தையும் வாங்கினேன். சந்தோஷப்பட்டேன். சார் இந்த உலகத்தில் எது விலை உயர்ந்ததாக இருந்தாலும் நம்மளால் வாங்க முடியும் அப்படின்ட்டு வாங்கி ஆனந்தப்பட்டேன். அதன் பிறகு சரி, இந்த சில விஷயங்களை நம்ம தான் முடிவு பண்ணணும். இந்த மக்களுக்கு நம்ம சொல்கிறத அவங்க கேட்கணும்னு நினச்சேன். கிட்டத்தட்ட ஆசியா ஆப்பிரிக்க கண்டத்தினுடைய டீசல் மார்க்கெட்டு 95% என் கண்ட்ரோலில் இருந்தது. எக்கு மார்க்கெட், மிகப்பெரிய எஃகு தொழிற்சாலைகள்லாம் என் கண்ட்ரோலில் இருந்தது. ஆப்பிரிக்கா ஆசியாவினுடைய எஃகு கண்ட்ரோல் என் எண்ணில் இருந்தது. இந்த நிலையை அடையும் போது ஆஹா என்ன இடத்துக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சி அடைஞ்சேன்.
இந்த சூழ்நிலையில் என்னுடைய ஒரு நண்பர், அவர் எப்போதும் என்கிட்ட தொழில் ரீதியாக பழக மாட்டார். எப்போதாவது என்னை வந்து சந்திப்பார். ஜென்ரலான உலக விஷயங்கள், தொழில் விஷயங்களை சாதாரணமாக பேசிக்குவோம். அப்படி உள்ள நண்பர் ஒரு நாள் சொன்னார், டாட்டாஜி நீங்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னாரு. அவர் இது வரைக்கும் உதவி கேட்டதில்லை. கேட்காதவர் கேட்குறாருன்ட்டு சொல்லுங்கள் செய்கிறேன் அப்படின்னேன். ஒன்றும் இல்லை, ஒரு 2000 குழந்தைகளுக்கு, அதாவது கால் இல்லாத குழந்தைகளுக்கு நீங்கள் 3 சக்கர சைக்கிள் வாங்கி தரணுன்னாரு. எனக்கு அது ஒரு நியாயமாக பட்டுச்சு. எவ்வளோ சம்பாரிச்சிட்டோம், சரி இதை செஞ்சிடலான்ட்டு அந்த 2000 சைக்கிள்களை வாங்கி கொடுத்தேன். கொடுத்தோடனே அந்த நண்பர் சொன்னார், டாட்டாஜி நீங்களே ஒரு கொஞ்சம் பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க மகிழ்ச்சி அடையிறதை மீறி உங்களை மாதிரி மிகப்பெரிய ஆட்கள் இந்த மாதிரியான பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கோ மனிதர்களுக்கோ உதவி செய்வாங்க உங்களை பார்த்து, அதை நீங்கள் செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னாரு. சரின்னு நான் போயிட்டு ஒரு 200 குழந்தைகளுக்கு, 2000 குழந்தை, 200 குழந்தைகளுக்கு அந்த சைக்கிள் நான் கொடுத்தேன். அவங்க அந்த சைக்கிளில் ஓட்டிக்கிட்டு போனதை பார்த்தா, அடடா, நம்ம இது வரைக்கும் பட்ட மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்மையானது கிடையாதோ, ஆனந்தம் உண்மை இதுதானே அந்த ஆனந்தம் அப்படின்னு நினச்சேன். நினச்சி மிகப்பெரிய பெருமிதம் அடைந்து எல்லாருக்கும் நான் வணக்கம் தெரிவிச்சுட்டு கிளம்பு அப்படின்னு கிளம்புறேன். என் கால்கள் நகர மாட்டேன். காலை எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறேன், என் கால் நகரலை. என்னாச்சு அப்படின்ட்டு காலை குனிஞ்சு பார்க்குறேன். 3 கால் இல்லாத அந்த ஊனமுற்ற குழந்தைகள் என் காலை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. நான் ஐயோ விடுங்க, எழுந்துருங்க, ஏன் அப்படின்றேன். அவங்க, இல்லை ஜி, ஒரு தடவை எங்களை குனிஞ்சி உத்து பாருங்க அப்படின்னாங்க. உடனே நான் ஏன் அப்படின்றேன். நீங்கள் செய்த இந்த உதவிக்கு நாங்கள் இந்த பூமியில் நன்றி தெரிவிச்சிட்டோம், உங்கள் காலை பிடிச்சு நன்றி தெரிவிச்சிட்டோம். எங்களை நீங்கள் கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா, ஒரு 30 நொடிகள் உத்து பார்த்தீங்கன்னா உங்கள் முகத்தை நல்லா பார்த்துக்குவோம். நீங்கள் சொர்க்கத்துக்கு வரும்போது அங்கேயும் உங்களுக்கு நன்றி சொல்லுவோம். அதுக்கு உங்கள் முகம் எங்களுக்கு நல்லா ஞாபகத்தில் வேணும். அதனால் என்ன நல்லா 30 செகண்ட் என்னை பாருங்கன்னாங்க. அந்த நொடிதான் நான் உண்மையில் பூமியில் சொர்க்கத்தை பார்த்த அந்த தருணம். இந்த மாதிரி தருணங்களை சந்திக்கும் போது தான் நம்ம எவ்வளோ உயர்ந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்தை எவ்வளோ முறை சந்திக்கிறோமோ அதுதான் உண்மையான ஆனந்தம், உண்மையான மகிழ்ச்சி, உண்மையான திருப்தி அப்படின்னாரு. உண்மையாக நினச்சி பாருங்க, நான் ஒரு மனிதனுக்கு உதவி செய்யும்போது கிடைக்கின்ற நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் எதிலையுமே கிடைக்கிறது இல்லைன்றதெல்லாம் உண்மை. நிச்சயமாக நீங்களும் உதவி செஞ்சு பார்த்துருப்பீங்க, அதை உங்களாலையும் உணர முடியும். நன்றி, வணக்கம்.